அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பசி சரியாக எடுக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ஒரு நிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள்கிட்டையும் நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் வயதான நபர்கள்கிட்டையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த பசி சரியாக எடுக்காமல் இருக்கக்கூடிய தன்மையோட கூடவே கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் வயிற்றை முறுக்கி எனக்கு ஒரு வலி உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சரியாக பசி எடுக்காத ஒரு நிலைக்கு என்னெல்லாம் வந்து காரணங்கள், இதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு டீ வந்து எப்படி தயாரிக்கிறது, இல்லைனா வந்து இதை ஒரு சிரப் மாதிரி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கான் அப்படின்னா இந்த மூன்று விஷயங்களை வச்சு நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சரியான நேரத்தில் வந்து பசி எடுக்கிறது, அதே மாதிரி மலம் சிறுநீர் அப்படிங்கிறது சரியான நேரத்தில் வந்து வெளியாகிறது. காலையில் எழுந்த உடனே டாய்லெட் போயிடுறது, ஈவினிங் ஒரு டைம் வந்து நமக்கு மோஷன் வந்து கரெக்டாக போயிடணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 6 முறையாவது வந்து நமக்கு சிறுநீர் வந்து வெளியாகணும். கூடவே நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கணும். அதே மாதிரி ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய அந்த ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மாதவிடாய் வந்து கரெக்டான முறையில் வருது. இந்த முறைகளை வச்சு ஒரு நபர் ஆரோக்கியமான நபராக இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப எளிமையாக வந்து சொல்லலாம். அதில் முதல் விஷயம் பசி தான். நமக்கு கரெக்டான டைமில் வந்து பசி எடுக்குது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சரியான நேரத்தில் வந்து வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு அர்த்தம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த பசி உணர்வு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னா செரிமான கோளாறுகள் வந்து இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக வந்து செரிமானத்துக்காக முக்கியமாக அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகளுக்காக வந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு சரியான பசி எடுக்காது. அதே மாதிரி வாந்தி வரக்கூடிய ஒரு உணர்வும் வந்து கூடவே வந்து இருக்கும். அந்த உணவை வந்து சாப்பிட்ட பிறகு வயிற்றை முறுக்கி வலிக்கக்கூடிய ஒரு தன்மை, ஏன்னா வந்து வயிற்றில் வந்து இந்த காற்று அதிகமாக தங்கி அங்கங்கே வந்து நமக்கு வயிற்றை பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள், முக்கியமாக சர்க்கரை நோய்க்கு வந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து வயிறு எப்போவுமே மந்தமாக இருக்குது, சரியாக பசியே வந்து எடுக்க மாட்டேங்குது. காலை உணவை வந்து நான் சாப்பிட்டேன் அப்படின்னா மத்தியானம் நான் வந்து சாப்பிடணுமே அப்படிங்கிற மாதிரி நான் சாப்பிட்றேன், இல்லைனா வந்து எனக்கு ஈவினிங் தான் பசிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நான் பசி எடுத்து சாப்பிட்ட நாட்களே வந்து மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் வந்து இந்த சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து இருக்கும். எதனால் இந்த சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து பசி உணர்வு கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த கேஸ்ட்ரோபாரசிஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். அதாவது குடலோட அசைவு இயக்கம் வந்து நரம்பு தூண்டுதல்களால் உண்டாகும். ஸோ சர்க்கரை வியாதி வந்து நரம்புகளை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், நரம்புகளுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இதனால் அவங்களுக்கு அந்த வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டு குடலோட அசைவு இயக்கங்கள் வந்து கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப நாளாக சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த பசி உணர்வுங்கிறது கம்மியாக இருக்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு சில நபருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து ஒருவேளை நிறைய ஹோட்டல் ஃபுட்டு வந்து எடுக்கிறாங்க, வெளியில் வந்து ஃபுட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அடிக்கடி வந்து வயிற்றில் ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அது வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய இந்த மியூக்கஸ் மெம்பரைன் வந்து ப்ராப்பராக வந்து செக்ரேட் ஆகாது, இல்லை அங்கே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் வீக்கம் வந்து உருவாகிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வயிற்று பகுதியிலேயோ இல்லை வந்து சிறுகுடல்லையோ வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கம் வந்து இருக்குது அப்படின்னா பசி உணர்வு வந்து சரியாக இருக்காது. வாந்தி வரக்கூடிய ஒரு உணர்வோ இல்லை உணவை பார்த்தாலே வந்து ஒரு வெறுப்பான ஒரு உணர்வோ வந்து இருக்கலாம். ஸோ இது வந்து அடிக்கடி வந்து ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்படுறதோ இல்லை அமீபியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகளால் வந்து பாதிக்கப்படுறதோ இல்லை டயரியா வந்து அடிக்கடி வந்து பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வரலாம். முக்கியமாக டைஃபாய்டு மாதிரியான நீர் மூலமாக குடலை வந்து பாதிக்கக்கூடிய சில இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பசி உணர்வுங்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஒரு சில நபர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, வருஷத்தில் ஒரு முறையாவது வந்து எனக்கு இந்த டைஃபாய்டு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பசி உணர்வு அப்படிங்கிறது கம்மியாகும். ஒரு சில பேருக்கு வயதாகக்கூடிய ஒரு தன்மையே, ஒரு 70 வயதுக்கு மேலே போகும் பொழுதே வந்து அவங்களுக்கு பசியோட தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவங்க உடம்புல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றமும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து பசி உணர்வு கம்மியாக இருக்கும். இன்னும் சில நபர்கள் வந்து பசிக்கும் பொழுது சரியாக உணவு எடுத்துக்காமல் இருக்கிறது, அதே மாதிரி பசி இல்லாத போது நிறைய உணவு வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி காலநிலை தவறி வந்து உணவு எடுத்துக்கிறது, அதாவது நிறைய சூடாக இருக்கக்கூடிய நிலைகளை ஒரு சம்மர் மாதிரி இருக்கக்கூடிய டைமில் வந்து அதிக சூடான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது. ஸோ அதே மாதிரி ரொம்ப குளிர்ச்சியான தன்மை இருக்கக்கூடிய நம்மளுடைய சூழ்நிலை வந்து நல்ல குளிர்ச்சியோ மழையோ இருக்கக்கூடிய சமயங்களில் வந்து நல்ல குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது. இது எல்லாமே உங்களுடைய செரிமான சக்தியை வந்து கம்மி பண்ணும். அந்த மாதிரி நிலைகள்லையுமே வந்து உங்களுக்கு சரியான பசி வந்து இல்லாமல் வந்து இருக்கலாம். இல்லை அதிகமாக மசாலா சம்மந்தமான உணவுப் பொருட்கள், நிறைய கொழுப்பான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கிறது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு அப்படிங்கிறத தாண்டி அடிக்கடி வந்து உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, இதனால் உங்களுடைய செரிமான சக்தி கம்மியாகும் பொழுதெல்லாம் உங்களுக்கு பசியின்மையும் வந்து கூடவே வந்து வரக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது 2 காரணங்களால் வந்து நமக்கு பசி இல்லாமல் இருக்குது. முதல்ல வயிற்றில் வந்து நமக்கு கழிவுகள், அதாவது ஆமம் அப்படின்னு சொல்லுவோம், முதல் நாள் உண்டான அந்த வளர்சிதை மாற்றத்தோட கழிவுகள் வந்து உடம்பை விட்டு வெளியாகாமல் தங்கி இருக்கக்கூடியது. அடுத்தது நம்மளுடைய செரிமானத்தன்மை, அதாவது செரிமான நீர்கள் வயிற்றில் உண்டாகக்கூடிய அந்த அக்னின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அக்னியோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறது, அதாவது டைஜஸ்டிவ் என்சைம்ஸ், அதே மாதிரி ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இதனோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில தான் நமக்கு தொடர்ந்து வந்து சரியான நேரத்தில் வந்து பசி எடுக்காமல் வந்து இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து நம்ம முதல் விஷயம் நம்ம என்ன ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, உணவு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவை வந்து ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவாக கரெக்டான டைமில் வந்து எடுத்துக்கணும். ஒருவேளை உங்களுக்கு பசி இல்லை, நான் காலை உணவை சாப்பிட்டுட்டேன், எனக்கு மதிய உணவில் பசியே இல்லைன்னா அந்த டைமில் ஏதாவது சூப் வகைகளை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பசி உணர்வை மீண்டும் நார்மலாக கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தது நல்லா ஆவியில் வேக வச்ச உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் உணவு சாப்பிடும் பொழுது டிவி பார்த்துட்டோ இல்லை ஃபோன் பார்த்துட்டோ இல்லை நிறைய பேசிக்கிட்டோ உணவை எடுத்துக்காமல் முழுவதுமாக அந்த உணவோட தன்மையை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நல்லா மென்று அதை வந்து கூழாக்கி நம்ம சாப்பிடும் பொழுது நம்முடைய செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அந்த உணவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்து நம்மளுடைய மைண்டுக்கும் வந்து போகும் பொழுது அடுத்தடுத்த சமயங்களை நமக்கு நல்ல ஒரு பசி உணர்வு வந்து கொடுக்கும். இது வந்து மைண்ட்ஃபுல் ஈட்டிங் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த முறையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பவுடரையும் நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முதல் கவலம் சாதத்தோடு இதை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பசி உணர்வும் வந்து இருக்கும். அதே மாதிரி செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். பசி உணர்வை அதிகப்படுத்தக்கூடிய இந்த சூர்ணம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறத பார்க்கலாம். ஜீரகம், பெருஞ்சீரகம், லவங்கம், லவங்கப்பட்டை, ஏலக்காய், அது கூட வந்து திரிக்கடுகு, அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, கூடவே வந்து வசம்பு, கீழா நெல்லி. ஸோ இதில் வந்து சீரகம், பெருஞ்சீரகம் வந்து நமக்கு பசி உணர்வை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி லவங்கம், லவங்கப்பட்டை அப்படிங்கிறது வந்து முக்கியமாக சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த ரத்தத்தில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான சர்க்கரை வந்து ஒரு பேலன்ஸ்டாக கொண்டு வரதன் மூலமாக உங்களுக்கு பசி உணர்வை வந்து நார்மலாக்கும். அதே மாதிரி ஏலக்காய் அப்படிங்கிறது வயிற்றில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான அந்த கேஸை வந்து ரிலீஸ் பண்ணும். கூடவே சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படிங்கிறது பசி உணர்வை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி வசம்பு அப்படிங்கிறது வயிற்றில் இருக்கக்கூடிய நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி கீழா நெல்லி, இந்த கீழா நெல்லியை வந்து நீங்கள் சமூலமாக, அதாவது அதனுடைய மொத்த ஒரு செடியுமே வந்து வேரோட சேர்த்து எடுத்துக்கிறது வந்து இது வந்து அமீபியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், ஹெச் பைலோரி மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸை வந்து இது குறைக்கும். கூடவே நம்ம கல்லீரலையும் வந்து பலப்படுத்துறதுனால நமக்கு பசி உணர்வு வந்து நார்மலான ஒரு நிலைக்கு வந்து வரும். ஸோ இந்த ஒரு மூலிகைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு பொடியை வந்து நீங்கள் உணவோட சேர்த்து நீங்கள் வந்து முதல் கவலமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு பசி சுத்தமாகவே இல்லை அப்படின்னா உணவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு பவுடரை வந்து நீங்கள் வெது வெதுப்பாக வெந்நீரோட சேர்த்து கொதிக்க வச்சுட்டு கூடவே கொஞ்சம் தேன் கலந்து வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு பசி உணர்வு வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது இந்த கஷாயம் வந்து எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சோம்பு, லவங்கப்பட்டை, ஏலக்காய், சுக்கு, மிளகு, திப்பிலி, ஜாதிக்காய், லவங்கம், கீழாநெல்லியோட பொடி, சீரகம், இது எல்லாத்தையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த அமிர்த சூரணத்தை வச்சு நம்ம எப்படி கஷாயம் செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 250 ml தண்ணீரை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 கிராம் அளவுக்கு இந்த சூரணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
கஷாயம் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். ஸோ இதில் சீரகம், சோம்பு, சுக்கு, மிளகுலாம் நம்ம சேர்த்துக்கிறதுனால நல்லா வாசனையோடு இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இதில் வந்து நம்ம 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துக்க வேண்டாம். ஸோ இப்போது கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை உணவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கும் போது நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 ml அளவுக்கு இந்த கஷாயம் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த கஷாயத்தை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து அமிர்தல் சிறப்பாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ அந்த சிறப்பு வந்து நீங்கள் உணவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 15 ml எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பசி உணர்வு வந்து நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு பசி எதனாலலாம் நமக்கு குறைவாக எடுக்குது, அதற்கான காரணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இதை சரி செய்யக்கூடிய ஒரு அமிர்தல்ஸ் கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்த்தோம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.